அளிக்கும் நல்ல மணிச்சம்பான்னு சொல்லி ஒரு மணிச்சம்பான்னு ஒரு அரிசியை சாப்பிடுங்க. இப்படி ஒரு ஒரு நோய்க்கும் ஒரு ஒரு நிலத்திற்கும் ஒரு ஒரு காலத்திற்கும் ஒரு முதுமை வரும்போது, ஒரு முப்பது வயதை தாண்டும் போது சர்க்கரையோ இரத்த கொதிப்போ புற்றுநோயோ மாரடைப்போ வராமல் நம்மை காத்துக்கொள்ள முடியும். இல்லை என்றால் வந்து ஒரு மரபு ரீதியாக மரபு ரீதியாக வருவதற்கு பத்து பர்சன்ட் தான் சான்ஸ். தொண்ணூறு சதவீதமான காரணம் வந்து சுற்றுச்சூழல்லையும் உணவிலையும் நடக்கக்கூடிய விஷயத்துல தான் குழந்தைகளுக்கு வரக்கூடிய புற்றுநோய் வருகிறது என்பது அறிவியல் தரவு அனுமானித்து சொல்கிறது. அப்போ அந்த மாதிரி ஒரு ஒரு அனுமானம் இருக்கும்போது நாம் வந்து நம் மரபு சார்ந்த, நம் வாழ்வியல் சார்ந்த, இதுவரை நம் மூத்த குடிக்கு எந்த விதத்திலும் தீங்கு தராத நம் உணவுகளை நாம் எடுத்துக்கொள்வது எவ்வளவு தூரம் நமக்கு, அதில் ஏதாவது ஒரு சிறு பிள்ளை நடந்துடக்கூடாதா? திரும்ப திரும்ப அந்த மருத்துவர்கிட்ட பேசுகிறேன், அவர் சொல்றாரு, ஒருவேளை இந்த கோவிட் காலங்களில் ஏற்பட்ட உடல் எதிர்ப்பாற்றலில் ஏற்பட்ட பல்வேறு மாற்றங்களில் இந்த குழந்தைக்கு ஒரு சின்ன பிரச்சனை, ஒரு பெருசியமான மூலிகையில் கரிசலாங்கண்ணியை. நம்மள எத்தனை பேருக்கு கரிசலாங்கண்ணி கீரை தெரியும்? நமக்கு ஏதோ பல்வேறு புதிய புதிய விஷயங்களெல்லாம் தெரிஞ்சு வச்சுருப்போம். எல்லாத்தையும் இன்றைக்கி வந்து யூடியூப்லேயும் சோசியல் மீடியாலையும் பார்த்து பார்த்து அதை தெரிஞ்சிருப்போம். ஆனால்
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். Thangam twenty four into seven asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
அவ்வளத்தையும் மறந்துட்டோம். ஒரு ஒரு காரணத்துக்கும் ஒரு ஒரு அரிசி. வயிற்றில் த கருவை சுமந்திருக்கும் போது நீங்கள் வந்து குளிய குள்ளக்கார அரிசி சாப்பிடுங்க. தாய்ப்பால் கொடுத்துட்டு இருக்கியா, அப்போ குழியடிச்சான் சம்பா சாப்பிடுங்க. உடல் மெலிந்து தோய்ந்து இருக்கிறா, உடல் வலுப்பெறணுமா, மாப்பிள்ளை சம்பா அரிசி சாப்பிடுங்க. நோய் எதிர்ப்பாற்றல் குறைவா இருக்கா, அவங்க கருங்குருவை அரிசி சாப்பிடுங்க. நீரிழிவு நோய் இருக்குதா, நல்ல பசியளிக்கும் மெல்ல பசியளிக்கும் நல்ல மணிச்சம்பான்னு சொல்லி ஒரு மணிச்சம்பான்னு ஒரு அரிசியை சாப்பிடுங்க. இப்படி ஒரு ஒரு நோய்க்கும் ஒரு ஒரு நிலத்திற்கும் ஒரு ஒரு காலத்திற்கும் ஒரு இனத்தை அன்றைக்கு நம்ம கண்டறிந்து கிட்டத்தட்ட தமிழகத்தில் மட்டும் நூற்றி நாற்பது வகையான மாறுபட்ட இந்த அரிசி இனங்களை மறைந்த நெல் ஜெயராமன் ஐயா அவர்கள் வந்து பதிவு செய்து வச்சிருக்காங்க. அப்போ நம்ம குழந்தைகளாக இருக்கக்கூடிய நம்ம இவ்வளவு சம்பாவை பற்றி நம்முடைய புத்தகத்தில், தமிழ் புத்தகத்தில், எங்களுடைய சித்த மருத்துவத்தில் நோயில்லா நெறி அப்படின்னு சொல்லி நாங்கள் ஒவ்வொரு அரிசி இனங்களை பற்றி படிப்போம். அவையெல்லாம் இன்னைக்கு வழக்கத்தில் இவ்வளோ இடத்துல இருக்குங்கிற அறிவு நமக்கு தெரிஞ்சிருக்கணும். நம்ம எதுக்கு போய் ஒரே ஒரு வகையான வெள்ளை அரிசிக்குள்ளே போய் நிற்கணும்? இப்படியான மாறுபட்ட பல்வேறு அரிசி இனங்களும் இந்த மாதிரி சிறுதானியங்களை நம்ம எடுக்கும்போது தான் நான் சொல்லக்கூடிய ஒரு முதுமை வரும்போது, ஒரு முப்பது வயதை தாண்டும் போது சர்க்கரையோ இரத்த கொதிப்போ புற்றுநோயோ மாரடைப்போ வராமல் நம்மை காத்துக்கொள்ள முடியும்.
நண்பர்களே, நாம் நினைக்கிற மாதிரி நல்லா வளர்ந்து பெரிய ஆள் ஆனதுக்கப்புறம் முப்பத்தஞ்சு வயசு ஆனதுக்கப்புறம் நாற்பது வயசு ஆனதுக்கப்புறம் சர்க்கரையை குறைச்சிக்கலாம், உடல் எடையை குறைப்பதற்கான முயற்சி எடுக்கலாம் அப்படின்னு போனால் அதில் பிரயோஜனம் இல்லை. இங்கே பதினாலு வயசு, பதிமூணு வயசு, பன்னெண்டு வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகள் இன்றையிலிருந்தே நம் உடலை உறுதியாக வைத்துக் கொள்வதற்கான அத்தனை மெனக்கடல்களையும் கரிசனத்தையும் இன்றைக்கிருந்தே நம்ம எடுத்தால் தான் வருங்காலத்தில் நோய் கூட்டங்கள் வராமல் காத்துக்கொள்ள முடியும். நான் நேற்றைக்கு நான் என்னுடைய மருத்துவமனையிலிருந்து கிளம்பி வரேன். நேற்றைக்கு காலையில் ஒரு ஒன்பது வயது குழந்தை, ஒரு குட்டி ஒன்பது வயசு குழந்தை, அந்த குழந்தைக்கு இரத்த புற்றுநோய். அந்த இரத்த புற்றுநோய் இன்னைக்கு நிறைய சிகிச்சை செய்து குணப்படுத்தக்கூடிய அளவில் வந்துருச்சு. ஆனாலும் அந்த தாய் தகப்பனுக்கு எவ்வளவு வலி இருக்கும். அக்யூட் மைலாய்டு லுக்கீமியா டயக்னோஸ் பண்ணிட்டாங்க. எப்படி வந்தது, ஏன் வந்தது, எந்த கேள்விக்கும் பதில் சொல்ல முடியாது. ஒரு வைரஸ்னால உடல் பாதிப்புற்று அதனால நோயில் வந்திருக்கலாம். இல்லை என்றால் வந்து ஒரு மரபு ரீதியாக மரபு ரீதியாக வருவதற்கு பத்து பர்சன்ட் தான் சான்ஸ். தொண்ணூறு சதவீதமான காரணம் வந்து சுற்றுச்சூழல்லையும் உணவிலையும் நடக்கக்கூடிய விஷயத்துல தான் குழந்தைகளுக்கு வரக்கூடிய புற்றுநோய் வருகிறது என்பது அறிவியல் தரவு. நான் சும்மா பயமுறுத்துவதற்காக சொல்லவே இல்லை. நீங்கள் ஆங்காலஜி புக்கில் போய் பீடியாட்ரிக் ஆங்காலஜியில் சைல்டுஹுட் கேன்சர்ஸுக்கான ரீசன் பார்த்தீங்கன்னா ஒன்லி பதினஞ்சு சதவீதம் பதினஞ்சு சதவீதம் மட்டும்தான் ஜெனட்டிக்கல் மியூட்டேஷனில் வர்றது. மரபு ரீதியாக அவங்க தாய் தகப்பன்லையோ பா தாத்தா பாட்டிக்கலையோ யாருக்கோ ஒருத்தருக்கு ஒரு சின்ன மாறுபட்ட பிழையான ஜீன் இருந்து அது எக்ஸ்பிரஸ் ஆகிறது பதினஞ்சு சதவீதம் தான். இது எண்பத்தைந்து சதவீதத்துக்கு அவன் போடுறான் காசஸ் அன்னோன் அப்படின்னு எழுதிட்டு அதுக்கு அடுத்து வந்து might be food and environmental factors, உணவோ சூழலில் நடக்கக்கூடிய வன்முறைகளோ ஒரு காரணமாக அமையலாம் என்று நவீன மருத்துவ உலகம் அனுமானித்து சொல்கிறது. அப்போ அந்த மாதிரி ஒரு ஒரு அனுமானம் இருக்கும்போது நாம் வந்து நம் மரபு சார்ந்த, நம் வாழ்வியல் சார்ந்த, இதுவரை நம் மூத்த குடிக்கு எந்த விதத்திலும் தீங்கு தராத நம் உணவுகளை நாம் எடுத்துக்கொள்வது எவ்வளவு தூரம் நமக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும் நாம் யோசிக்க வேண்டும் நண்பர்களே. அந்த ஒன்பது வயது குழந்தை அடுத்த நான்கு மாதங்கள் வந்து தொடர்ச்சியாக கீமோ சிகிச்சை எடுத்து பல்வேறு அவஸ்தைகளுக்கு அப்புறம் அவங்க தப்பிச்சிருவாங்க நம்புறோம். ஏன்னா இந்த இன்றைக்கு இருக்கக்கூடிய நவீன அறிவியலினுடைய பல்வேறு வளர்ச்சியின் பார்ல கண்டிப்பாக அந்த குழந்தை வெளியே வந்துடும், நம்பிக்கை இருக்குது. ஆனாலும் அந்த ஆறு மாதங்கள் அந்த குழந்தைக்கு இருக்கக்கூடிய அவஸ்தை, அதில் ஏதாவது ஒரு சிறு பிள்ளை நடந்துடக்கூடாதா? திரும்ப திரும்ப அந்த மருத்துவர்கிட்ட பேசுகிறேன், அவர் சொல்கிறார், ஒருவேளை இந்த கோவிட் காலங்களில் ஏற்பட்ட உடல் எதிர்ப்பாற்றலில் ஏற்பட்ட பல்வேறு மாற்றங்களில் இந்த குழந்தைக்கு ஒரு சின்ன பிரச்சனை ஒரு பெருசாக வந்திருக்கலாம் அப்படின்னு அவர் வந்து பேசி கொண்டிருக்கிறார். இப்போ நம்ம இன்றைக்கு நாம் எடுத்து செல்ல வேண்டிய செய்தி என்ன அப்படின்னா, நம்முடைய இலக்கியங்கள், நம்முடைய மூத்த தமிழ் நூட்கள், இந்த சித்த மருத்துவம் வந்து காலகாலமாக சேகரித்து வைத்திருக்கிற நூட்கள், சித்த மருத்துவத்தினுடைய பாடல்கள் எடுத்தீங்கன்னா சித்தர் பாடல்கள் பற்றி திருமுருகன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஆசிரியர் வந்து தொகுத்து எழுதியிருக்கிறார். எப்பெல்லாம் அந்த பாடல், எல்லா பாடலும் நம்ம நினைக்கிற மாதிரி சங்க இலக்கியத்தில் எழுதின விஷயம் கிடையாது.
அது காலகாலமாக கிடைத்த அறிவை பதினாலாம் நூற்றாண்டிலையும் பதினைந்தாம் நூற்றாண்டிலையும் பதினெட்டாம் நூற்றாண்டினுடைய இறுதி வரைக்கும் பல்வேறு ஆசிரியர்கள் தொகுத்து தொகுத்து அதனுடைய பாடலினுடைய வடிவங்களை எல்லாம் வச்சு பார்க்கும்போது பதினெட்டாம் நூற்றாண்டு இறுதி பத்தொன்பதாம் நூற்றாண்டு வரைக்கும் எழுதியிருக்காங்க. இவ்வளவு நீண்ட காலம் அவற்றை தொடர்ந்து பதிவு செய்து எழுதி அதை நமக்கு கொடுக்கிறது அப்படிங்கிறது வந்து எதுக்காக? இப்படியான பாடல்கள் எதுக்கு தொகுக்கப்படணும்? எதுக்காக இவ்வளவு ஒரு ஒரு மிக முக்கியமான பல்வேறு உணவு சார்ந்தும் மருத்துவம் சார்ந்தும் ஒவ்வொரு மூலிகைகள் சார்ந்தும் பாடல்களை நமக்கு பதிவு செய்து கொடுக்கணும்னா, இதை படிக்கக்கூடிய இங்கே இருக்கக்கூடிய ஒரு சமூகத்தினுடைய பல்வேறு மக்களுக்கும் அது ஏதாவது ஒரு வகையில் பயனளிக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான். அப்படி ஒரு ஒன்றா இடங்கட்டி சொல்லக்கூடிய ஒரு விஷயங்களை நாம் வந்து இன்னைக்கு நவீன ஒரு நாகரிகம் என்று நினைத்து கொண்டு அவற்றையெல்லாம் தொலைச்சிட்டு போகிறதனோட விளைவு தான் இந்த மாதிரி புதிய புதிய நோய்கள் கொண்டு வருவதற்கு. கரிசலாங்கண்ணின்னு ஒரு கீரை இங்கே இருக்கும்போது, நாங்கள் அந்த காலத்தில் இங்கே இருக்கும்போது தலைக்கு தலை த தைலம் தயாரிக்கல இருந்து ஈரலுக்கான உணவு நோய்வாய்ப்பட்ட நோய்களிலிருந்து எல்லாத்துலேயும் இந்த கரிசலாங்கண்ணியை வந்து தொடர்ந்து பயன்படுத்திட்டு வருவோம். இன்றைக்கு கோவிட் காலத்தில் அந்த கரிசலாங்கண்ணியை ஆராய்ந்து வருகிறது உலகத்தில். நவீன உலகம் வந்து அந்த கரிசலாங்கண்ணி கீரை எப்படி எதிர்ப்பாற்றலை கொடுக்கும். இப்போ அந்த அதனுடைய அதனுடைய பாடலை எடுத்து பார்த்தோம்னா அதை வந்து சித்த மருத்துவம் வந்து தேகராஜன் அப்படின்னு சொல்லும் கரிசலாங்கண்ணியை. இன்னொரு பேர் கையாந்த கரைன்னு பேர், இன்னொரு ஒரு பேர் தேகராஜன். உடலை வலிமையாக வைத்துக் கொள்ளக்கூடிய மிக முக்கியமான மூலிகையில் கரிசலாங்கண்ணியை. நம்மள எத்தனை பேருக்கு கரிசலாங்கண்ணி கீரை தெரியும்? நமக்கு ஏதோ பல்வேறு புதிய புதிய விஷயங்களெல்லாம் தெரிஞ்சு வச்சுருப்போம். எல்லாத்தையும் இன்றைக்கி வந்து யூடியூப்லேயும் சோசியல் மீடியாலையும் பார்த்து பார்த்து அதை தெரிஞ்சிருப்போம். ஆனால் கரிசலாங்கண்ணி கீரைங்கிறது நம் உடலில் ரத்தத்தை, எலும்பு மஞ்சையை, ஈரலை, தலைமுடியை, உடலில் பல்வேறு விஷயத்தை நல்லது செய்யக்கூடிய ஒரு கீரை கரிசலாங்கண்ணி கீரை. இதில் வேதனையான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த கரிசலாங்கண்ணி கீரையை வந்து களை என்று விவசாய உலகத்தில் அதை வந்து ஒரு கிளைஃபோசேட் அப்படின்னு ஒரு களைக்கொல்லியை அடித்து கரிசலாங்கண்ணியை கொன்னுட்டு நாங்கள் நெல்லை வளர்க்குறோம் அப்படின்னு சொல்லி பண்ணுறாங்க. வேதனையான விஷயம். அவன் அந்த டப்பாவில் போட்டிருக்கான், it will kill Eucalypta alba அப்படின்னு அந்த களைக்கொல்லிக்கான டப்பாவில் அப்படி எழுதியிருக்காங்க. இதுதான் முரண். அதாவது காலகாலமாக தேகராஜன் என்று சொல்லி உடலுக்கு அத்தனை வகையிலையும் நல்லது செய்யக்கூடிய அந்த கரிசலாங்கண்ணியை இன்றைக்கு நவீனம் என்ற பெயரில் அது தேவையில்லைன்னு என்று அதை அடித்து கொன்னுட்டு நெல்லை மட்டும் வளர்க்குறோம். அந்த நெல்லுக்கு நம்ம போடக்கூடிய இந்த களைக்கொல்லியாக போடக்கூடிய கலை கிளைஃபோசேட்டும் மற்ற பல்வேறு பூச்சிக்கொல்லிகளும் சேர்ந்து நமக்கு வந்து ஒரு நோயை கொடுக்குது. நோயை உண்மையிலேயே அடித்து கொல்லக்கூடிய அந்த களைக்கொல்லியை நாம் கொல்றோம். எனக்கு முன்னாடி இன்னைக்கு பேசின நாவலாசிரியர் தீன் பேசும்போது கடைசியாக உங்கள்கிட்ட ஒன்று சொன்னார். சைலண்ட் ஸ்ப்ரிங் அப்படிங்கிற ஒரு நூலை சொல்லி ரேச்சல் கார்சன் எழுதின அந்த சைலண்ட் ஸ்ப்ரிங்கில் ராபின் பறவைகளை காணோம், ராபின் பறவைகள் எங்கே போச்சுன்னு தெரியல அப்படின்னு எழுதிட்டு அந்த ராபின் பறவைகள் காணோம்னா அது போட்ட முட்டை எல்லாமே போட போட உடைந்து உடைந்து போகிறது. அதுக்கு காரணம் அந்த முட்டையின் ஓட்டில் இருக்கக்கூடிய அந்த டிடிடி அப்படிங்கிற பூச்சிக்கொல்லி தான் அந்த இனத்தையே அழிச்சுது அப்படின்னு சொல்லி அந்த சைலண்ட் ஸ்ப்ரிங்குடைய நாவலை பற்றி அவர் பேசினார். ஒரு விஷயம் நினைச்சு கொள்ளணும், ராபின் மட்டும் காணாமல் போகாது, ஒரு சமயத்தில் இந்த கூட்டமாகிய நாமும் காணாமல் போயிடுவோம். வேக்சினும் வராமல் போயிருந்தா இன்னொரு ஒரு ஆயிரம் வருடங்கள் கழித்து நிறைய இங்கே வேற ஒரு டைனோசரஸ் உட்கார்ந்துருக்கலாம். ஒரு டைனோசரஸ் சென்னையிலேருந்து வந்து இப்படி உட்கார்ந்து நின்றுக்கிட்டு மனித இனம் என்று ஒன்று இருந்தது அப்படின்னு ஒரு கதை பேசிகிட்டு இருக்கலாம், தெரியாது. அப்போ அப்படியான சூழல் சிதைவுகள் வரக்கூடாது அப்படின்னா நாம் வந்து எந்த அளவுக்கு இயற்கையோடு இயைந்து நமக்கான உணவு, நமக்கான வாழ்வியல், இந்த மண்ணுக்கான வாழ்வியல், இந்த மண் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய பல்வேறு அனுபவங்கள், அவற்றை கோர்த்து எடுத்து செல்வது மட்டும்தான் நமக்கான ஒரு விஷயமா இருக்கும். அதை நோக்கி சிந்திப்போம், அதை அதை பற்றிய புத்தகங்களை வாசிப்போம், அதை பற்றிய ஆசிரியர்கள் சொல்லியிருக்கிற பல்வேறு விஷயங்களை எடுத்து செல்வோம் என்று கூறிக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். Thangam twenty four into seven asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.